Modern Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். முச்சந்தி நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். முச்சந்தி நிகழ்ச்சி பரபரப்பான அரசியல் செய்தி, இன்னன்னைக்கு தினம் தினம் நடக்கக்கூடிய அரசியல் செய்திகளை ஒரு ஒரு கலந்துரையாடலாக, ஒரு விமர்சனபூர்வமாக அணுகக்கூடிய நிகழ்ச்சியாக இது வந்து கடந்த வாரத்துலேருந்து தொடர்ந்து உங்களோட ஆதரவோட மிகச்சிறப்பாக போயிட்டுருக்கு. இடையில் நேற்று ஒரு நாள் தவிர்க்க முடியாத காரணங்களால் நிகழ்ச்சியை வந்து ஏற்ற முடியல, அதுக்கு நாங்கள் வருத்தம் கேட்டுக்கிறோம். இனிமே இந்த தடை இருக்காது, இடையூறு இருக்காது அப்படின்னு உறுதி கொடுக்குறோம்.
நிச்சயமா.
ஸோ இன்னைக்கு என்னென்ன பேசலாம், பல சுவாரஸ்யமான நிகழ்வுகள் இருக்குது, அரசியல் சம்பவங்கள் இருக்குது. ஸோ போகலாம்.
தேசியத்திலிருந்து தமிழ்நாடு வரைக்கும் பல.
ஸோ வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நான் நீரை மகேந்திரன்.
நான் பிரகாஷ்.
அது உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் வருமானத்தை விட உன் அறிவு பெருசு. அதை சிந்தி.
பிரகாஷ் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
நாம் இன்னைக்கு பல விஷயம் பேச போகிறோம். குறிப்பாக பரபரப்பான அரசியல் களம், அதாவது என்னென்னா பட்ஜெட், ஒன்றிய பட்ஜெட் தாக்கல் பண்ண பிறகு தேசிய அளவில் பரபரப்பு இருக்குது. அந்த தேசிய அளவில் பரபரப்பான நிகழ்ச்சிகள்லேருந்து நம்ம தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வாழ்த்தும் நம்ம குறிப்பிடலாம்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
குறிப்பாக வந்து olympic விளையாட்டுகள் வந்து நாளைக்கு தொடங்குறாங்க.
olympic
அதுக்கு இந்தியாவிலேருந்து வீரர்கள் போயிருக்காங்க. நாம் அது ஏன் வாழ்த்து சொல்கிறோன்னா, தமிழ்நாட்டிலிருந்து,
இதுவரை இல்லாத அளவுக்கு பதினாறு வீரர்கள் முதல் முறையா தமிழ்நாட்டிலிருந்து olympic போயிருக்காங்க. இங்கிருந்து கிளம்புற வரைக்கும், கிளம்புறதுலேருந்து ரிட்டர்ன் வர வரைக்கும் அத்தனையும் அரசே எடுத்துக்கிட்டு அவங்கள வந்து மொத்தமா ஒரு பேக்கப் பண்ணி அவங்கள வந்து அனுப்பி வைக்கிறாங்க.
ஏன்னா நம்ம அரசாங்கம் ஒரு திட்டமே போட்டிருக்காங்க, olympic கனவு, olympic பதக்க கனவு அப்படின்னு ஒரு ஸ்கீமை அறிவித்து ஒலிம்பிக்கு தயாராகக்கூடிய வீரர்களுக்கு வந்து இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா செலவுகளையும் ஏற்றுக்கிட்டு கொண்டு போகிறது.
பதக்கம்.
நாம் தமிழ்நாட்டிலேருந்து போகிற வீரர்களும் பதக்கங்களோடு வரணுங்கிற எதிர்பார்ப்பும் ஆசையும் இருக்கும்.
கண்டிப்பா, நிச்சயம்.
இதிலிருந்து நாம் இந்த மெயின் சப்ஜெக்டுக்குள்ளே போயிடுவோம் அப்படிங்கிறது தான்.
போயிடலாம். அதிமுக இரண்டாவது கட்டமா நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி குறித்து ரெண்டாவது கட்டமா edappadi palanisamy திரும்பவும் ஆலோசனை நடத்தியிருக்கிறாரு. இப்படியே ஆலோசனை நடத்திக்கிட்டே இருந்தா சட்டமன்ற தேர்தலே வந்திருக்கும் போல.
நீங்கள் என்ன என்ன பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அங்கே உட்காந்துட்டு வழக்கம் போல் மிச்சர் பக்கோடெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு, அதாவது வெளியில தான் வந்து நாங்கள் ஆலோசனை பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க.
ஜாலியா
கண்டிப்பாக edappadi palanisamy சொல்கிற ஆலோசனை யாரும் கேட்கறதுக்கு தயாராக இருந்திருக்க மாட்டான்னு வச்சுங்களேன்.
தயாரா இல்ல. உண்மையிலேயே தோல்விக்கு என்ன காரணம்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
சரி,
செல்லூர் ராஜு செல்லூர் ராஜு ஏற்கனவே மதுரையிலே சொல்லிட்டு போயிட்டாரு.
ஆமாம்
நாங்களாம் வேலை பார்த்தோம், தோத்துட்டோம், அதையும் மீறி என்ன பண்றது அப்படின்றது
ஆமாம், அவங்கள்ட்ட இருக்கிற ஒரே பலம் இந்த ரெட்டை இலையும் ஜெயலலிதா படம் தானே தவிர வேறு எதுவும் கிடையாது.
வேற எதுவுமே இல்லை.
அதை பகிர்ந்துக்கிறதுக்கும்
எடப்பாடியை ஒரு தலைவரா மக்கள் ஏத்துக்க தயாரா இல்லை அப்படிங்கறதான் அடுத்தடுத்த தேர்தல் தோல்வி.
அந்த கட்சியிலேயே ஏற்றுக்க தயாராக இல்லைங்கிறது தான், மக்கள் இல்லைங்கிறது தான், கடல்லே இல்லையாங்கிற மாதிரி அந்த கட்சியிலேயே வந்து ஏற்றுக்க தயாராக இல்லைங்கிறது தான் விஷயம்.
கட்சியிலே இல்ல, மக்கள் எப்படி அடுத்தது
ஏன்னா எட எடப்பாடிக்கு எதிராக அடுத்த காய் நகர்த்திட்டு இருக்காங்க. ttv dinakaran ஒரு டக்குன்னு ஒரு குறுக்கு சாலை ஓட்டுறாருன்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் தான் ஆட்சியை பிடிப்போம் காமெடி பண்ணிகிட்டு இருக்காரு.
தேசிய ஜனநாயக கூட்டணி அவர் ஒரு பக்கம் காமெடி பண்றாரு,
sasikala அம்மாவும் ஒரு பக்கம் வந்து பயணங்களை புறப்பட்டு வந்து கோவா வீராவேச சுற்றுப்பயணங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சுற்றுப்பயணம்.
ஸோ ஏன்னா ஒரே இடத்துல உட்காந்து தியானம் பண்ணால் இப்போ ஜெ வந்து இது கிடைக்காதுங்கிற மாதிரி.
ஏற்கனவே ops பேர் வச்சுட்டாரு பத்து தோல்வி பழனிசாமின்னு.
ஆமாம்
எல்லாமே அதிமுகவில் எடப்பாடிக்கு ஒரு நெருக்கடியை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தெரியுது.
ஆமாம், நிச்சயமாக. ஆனால் விரைவில் உண்மைதான் நீங்கள் சொல்கிற மாதிரி அதிமுகவுடைய சிக்கல்களுக்கு விரைவில் திரும்ப ஒரு காம் கடந்த பத்து வருஷமாகவே ஜெயலலிதா இறந்த பிறகு ஒரு ஒன்பது வருஷம் வச்சுக்கோங்களேன், இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆட்சிக்கு பிறகு ஜெயலலிதா இறப்புக்கு பிறகு தலைப்புச் செய்திகளாக அதிமுகவோட பரபரப்பு தான்.
போதான் வெறும்
கூத்தூர்லேருந்து எல்லாமே ஒரு ஒரு விஷயமும் இருக்காது, வெறும் அக்கப்போராக இருக்கும். இது இதை நோக்கி எங்களோட நேரத்தையும் வந்து ஆமாம் நேரத்தை தான் நிறைய நேரத்தை எடுத்துக்கிட்ட அதிமுகன்னு இது இவ்வளோ சீக்கிரமாக வந்து இது ஒரு விடிவு காலம் வரணுங்கிறது தான் எதிர்பார்ப்பாக இருக்குது.
சண்டை சச்சரவு, இதை விட்டா அதிமுகல ஒண்ணும் இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. நிச்சயமா. ஏன்னா அந்த அதிமுக இல்லாத இடத்துல தான் இப்ப பாஜக வந்து அவங்களுடைய அரசியல் வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க.
admk எல்லா இடங்க admk காலி பண்ணிட்டு bjp வரணும்னு ஆசைப்படுறாங்க.
வரணுங்கிறது தான் அவங்களுடைய ஆசை.
நம்ம அதுதான் அந்த அந்த நோக்கி தான் bjp யும் அவங்கள ஆட்டு வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் நம்ம அரசியல் கணிப்புகள் சொல்லுது.
அதிலிருந்து இப்பவும் அங்க வெளியே வர தயாரா இல்லை அப்படிங்கிறது தான் தெரியுது. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் முடிகிற வரைக்குமே அவங்க வந்து மோடியை எதிர்த்து நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல், ஆனா நான் மோடியை எதிர்த்து பேச மாட்டேன் அப்படின்னா மக்கள் எப்படி நம்புவாங்க?
ஆனால் ஒன்று தெரியுங்களா, இப்போ பட்ஜெட்டை வந்து இது வந்து ஒரு ஃபோக்கஸ்டு அது வந்து பட்ஜெட்டு, மக்கள் நலன் அக்கறை இல்லாத பட்ஜெட்டுன்னு பட்ஜெட்டு.
அக்கறை இல்லாத பட்ஜெட்.
ஸோ யாரை ஏமாத்துறதுக்கு அப்படிங்கிறது இருக்குல்ல.
ஏதோ ட்ரை பண்றாரு அவரும், மக்கள் நம்புவாங்களா நம்மள அப்படின்னு.
ஆமாம், ட்ரை பண்ணுறாரு.
அடுத்ததான் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய வழக்கு. அந்த வழக்கு நேற்று உச்சநீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்தப்ப அமலாக்கத்துறை ஒரு ஒரு வாதத்தை வச்சிருக்காங்க. அந்த பென்டிரைவ்ல இருக்கிற கைப்பற்றப்பட்ட பென்டிரைவ்ல இருக்கிற தரவுகள் அவருடைய தான் அப்படிங்கிறத அவர் ஏற்க மறுக்கிறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை அமலாக்கத்துறை வச்சிருக்காங்க.
ஆமாம், இல்லை அதில் தரவே இல்லை அப்படின்றாங்க. அந்த பென்ட்ரைவுக்குள்ள எந்த தரவுமே இல்லைன்னு ஒரு இவங்க தரப்புலேருந்து வைக்கிறாங்க.
முதல்ல ஒரு விஷயம் என்னன்னா, என்ன குற்றம்ங்கிறத சொல்லணும் நீதிபதிகள்கிட்ட. இந்த மாதிரி பென்டிரைவ்ல இப்படி ஒரு தரவு இருக்கு, இது வந்து இவருக்கு இவருக்கு சம்பந்தமானது அப்படிங்கிறத சொல்லி இருக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதுக்கப்புறம் அவர் ஏத்துக்கல அப்படிங்கிறத வாதமா வாதமா வச்சிருக்கணும்.
ஆமாம்
ஆனா இது வரைக்கும் நீதிபதிகள் இதை சொல்லும் போதே நீதிபதி ரொம்ப கோபமாயி கேட்டிருக்காரு, பதினஞ்சு மாசமா நீங்க இதை தான் சொல்லிட்டு இருக்கீங்க, அந்த பென்டிரைவ்ல என்ன இருக்குன்னு முதல்ல சொன்னீங்களா, இல்ல பென்டிரைவ் எங்ககிட்ட காட்டுனீங்களா, இதெல்லாம் அந்த பென்டிரைவோட தடயவியல் சோதனைக்கு உட்படுத்துனீங்களா, அந்த அறிக்கை என்ன ஆச்சு, இதெல்லாம்
ஆமாம். அந்த அந்த வாதத்தில் திரும்ப திரும்ப நீதிபதி வந்து பதினைந்து நிமிடங்களுக்கு மேலாகவும் அதை கேட்டிருக்காரு.
கேட்டுக்கிட்டே இருக்காரு. ஒரு சாதாரண விஷயம் பென்டிரைவ்ல என்ன இருக்குன்றது
அதாவது என்னன்னா, அவர் கேட்குற கொஸ்டின் வந்து பென்ட்ரைவில் என்ன இருக்குன்னு கேட்குறது இவங்க சுற்றி வளைச்சி காதை சுற்றி மூக்க தொடுறதுன்னு இருக்குல்ல, இந்த வேலையை செஞ்சுருக்காங்கிறதான் நீதிமன்றம் குட்டு வச்சிருக்கிறாங்க வச்சிருக்கிறாங்க.
ஓங்கி நறுக்குன்னு வச்சிருக்காங்க.
ஆனால் என்னென்னா, வழக்கம் போல் வந்து அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பங்கிற மாதிரி தான் எல்லா கேஸ்லேயும் வந்து நீதிமன்றத்தினோட இது நம்ம தொடர்ந்து பார்க்குறோம்.
நிச்சயமா இந்த கேஸும் அதை நோக்கி தான் நகர்ந்துட்டு இருக்கு.
ஏமா இப்போ நீட்டு தேர்வை பொறுத்தளவுக்கு நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கை வந்து ஒரு விசாரணையெல்லாம் பாசிட்டிவான அம்சம், ஒரு புதிய கோணமாக இருந்தது. நீட் தேர்வினுடைய பல குழப்பங்கள் வந்து இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு வந்து விசாரணையில் பேசிகிட்டு இருக்கும் பொழுது, ஆனால் நீட் தேர்வோட புனிதத்தன்மை வந்து கெடலை, புனிதத்தன்மை பாதுகாக்கப்பட வேண்டும்னு டக்குன்னு ஒரு மூடியை போட்டு மூடிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அது என்ன புனிதம்னு தெரியல.
ஆமாம், அதுதான்.
புனிதம்ங்கிறதே ஒரு பயங்கரமான ஒரு வார்த்தை.
ஆமாம், அந்த மாதிரி இந்த வழக்குலையும் குறித்தளவுக்கு கிட்டத்தட்ட பதினைந்து மாதங்களுக்கு மேலே நீட்டிச்சிட்டு இருக்கு. அவரோட உடல்நலம் கருதி கூட வந்து நீதிமன்றம் ஒரு விசாரணையை துரிதப்படுத்தலாம்.
எதுக்காக எந்த காரணமும் இல்லாம பதினஞ்சு மாசமா ஒருத்தரை சிறையில வச்சிருக்கணும் அப்படின்ற கேள்வியை நீதிபதிகள் எழுப்பியிருக்காங்க.
நிச்சயமா. ஸோ இந்த மாதிரி பெரிய நீடித்த குழப்பம் இருக்குது.
நிச்சயமா அந்த பென்டிரைவ்ல ஏதாவது இருந்திருந்தா அவங்க நேத்தே உடனே சொல்லியிருக்கலாம்.
என்னதான் இருக்கு எங்கள் கண்ணிலையாவது காட்டுங்களேன் ஐயா அப்படிங்கிற மாதிரி
இன்னைக்கு அந்த திரும்ப அந்த விசாரணை இன்னைக்காவது அதை சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம உட்காந்து பேசிட்டு இருக்கிற நேரத்துல கூட அங்க விசாரணை நடந்துட்டு இருக்கலாம்.
பார்க்கலாம்
அடுத்து அந்த இந்த வழக்கிலையும் வேகமான முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தெரியுது.
பார்க்கலாம். இந்த bjp கவர்மெண்ட் வந்த பிறகு பதினோராவது நிதிநிலை அறிக்கை தாக்கல் பண்ணதில் மிகப்பெரிய நமக்கு தமிழ்நாட்டுக்கு
அது நிதிநிலை அறிக்கை ஒன்றிய அரசு நிதிநிலை அறிக்கையா இல்ல ஆந்திரா பீகாருக்கான நிதிநிலை அறிக்கையான்றதுதான் பெரிய டிபேட்டாவே போயிட்டு இருக்கு.
அந்த தேசிய ஜன தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தேர்தல் அறிக்கையே வந்து வாசித்த மாதிரி தான் வந்து எல்லாரும் பட்டி இது பண்ணிகிட்டு இருக்காங்க. குறிப்பாக என்னென்னா தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்களுக்கு வந்து மிக முழு முற்றா வந்து அந்த வார்த்தையே இல்லை, நம்ம புறக்கணிக்கப்பட்டிருக்கிறோம்.
புறக்கணிக்கிறது
நிதி ஒதுக்கீடுலையும் பல குளறுபடிகள் இருக்குது அப்படிங்கிறது.
இருக்கு.
குறிப்பாக இந்தியா கூட்டணி கட்சிகள் வந்து நாடாளுமன்ற வளாகத்தில் வந்து ஆர்ப்பாட்டத்தை அறிவித்து நேற்றெல்லாம் வந்து வீச்சா நடந்திருக்குது. இதுதான் முக்கியமான டாபிக். குறிப்பாக என்னென்னா இந்த அறிக்கை இருக்குல்ல, அந்த நிதிநிலை அறிக்கையில் வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்கு வந்து வாய்மொழி தான் வந்து பேசுகிறாங்களே தவிர
நிதிநிலை அறிக்கை ஏற்கனவே இவங்க வாய்மொழியா பத்து வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்ததே இருக்கு.
பேசுனது தான்
வருஷத்துக்கு ரெண்டு கோடி வேலைன்னு சொல்லி இது வரைக்கும் இருக்கிற வேலையை புடுங்கினதான் செஞ்சாங்களே தவிர புதுசா ஒரு வேலையும் உருவாக்கல.
உருவாக்கல.
ஜிஎஸ்டி டிமானிசேஷன்லாம் இருந்த வேலைகளையும் பறிக்க தான் செஞ்சுது.
ஆமாம், நிச்சயமாக. இப்போ அதில் என்னென்னா வேலைவாய்ப்பு உருவாக்குறோன்றாங்க. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் வந்து ஒரு தொழில்நுட்பம் சாராத ஒரு ரயில்வே வேலைக்கு வந்து அறுபதாயிரம் வேலை, இந்த அறுபதாயிரம் வேலைக்கு ஒரு இருபது லட்சம் பேர் திரண்டிருக்கிறாங்க, விண்ணப்பிக்கிறாங்க.
விண்ணப்பிக்கிறாங்க
ஸோ அதாவது பத்து பர்சன்ட் கூட இல்லை அந்த மாதிரி இருக்குல்ல.
இல்லை அப்படி.
அந்த மாதிரி இதுவரையும் இல்லாத வகையில் வேலைவாய்ப்பு நெருக்கடி இந்தியாவில் அதிகரிச்சிருக்கு. குறிப்பாக வேலையின்மை விகிதம் இருக்குல்ல, அது வந்து கிட்டத்தட்ட ஒம்பது சதவீதம் வரையும் போயிருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ஏற்கனவே இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பீகார்ல தான் ரயில்கள்ல எரிக்கிற அளவுக்கு ஒரு மிக மோசமான ஒரு நிலைமைக்கு போச்சு.
போனது இல்லை, ஏன்னா அந்த மாதிரி நெருக்கடி இருக்குது. அது இல்லாமல் வந்து இந்திய பொருளாதாரம் குறித்து இவங்க கொடுக்குற புள்ளி விவரங்கள் இருக்குல்ல, அதுவே வந்து பல நேரங்களில் பொய்யான புள்ளி விவரங்கள்னு பொருளாதார அறிஞர்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க.
பொய்யான புள்ளி விவரங்கள். இப்போ உதாரணத்துக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கம்ங்கிறது இவங்க எங்கிருந்து ரிப்போர்ட் கொடுக்குறாங்கன்னா பிஎஃப் கணக்கிலிருந்து எடுத்து கொடுக்குறாங்க.
ஆமாம்,
அது எப்படி உண்மையான தரவுகளாக இருக்க முடியுங்கிறது ஒன்று இருக்குது.
கிடையாதுங்கிறது
ஒருத்தர் இன்னைக்கு இந்த கம்பெனியில் இருப்பாரு, நாளைக்கு வேலை கம்பெனிக்கு போகும்போது புதுசாக ஒரு அங்கே ஒரு யூஏஎன் நம்பர் கிரியேட் பண்ணுவாங்க. அப்போ அதை வந்து வேலை உருவாக்கத்துக்கான கணக்காக இவங்க எடுத்துக்குவாங்க. ஏற்கனவே வேலையில் இருக்கிறவர் புதுசாக ஒரு யூஏஎன் நம்பர் வாங்கிட்டா அவர் புதுசாக அவரும் வேலை வாய்ப்புக்குள்ளே வந்த மாதிரி கணக்கு காட்டுறது.
எனக்கே.
அந்த மாதிரியான மோசடி வேலைகளை இவங்க வந்து சட்டப்பூர்வமாக செய்கிறாங்க.
ஸோ அப்போ அதில் நானுமே இருக்கிறேன். ஏன்னா எனக்கு ஒரு மூணு யூஏஎன் இருக்குதுங்கிறது இருக்குல்ல,
அப்போ நீங்கள் மூணு வேலை வாங்கியிருக்கீங்க மோடி ஆட்சியில்,
அப்படிங்கிறது இருக்குல்ல. ஸோ இதனால் இந்த மாதிரி குளறுபடியான தகவல்கள் புள்ளி விவரங்கள் தான் வருது. அப்புறம் வெளிநாட்டு முதலீடுகள் வந்து வர்றதில் குறைஞ்சிருக்குது. அந்நிய முதலீடுகளை திரட்டு திரட்டுறதுனா மீன்ஸ் இப்போ நம்ம மெட்ரோ ரயில் போன்ற திட்டங்களுக்கெல்லாம் வந்து மு நிதி வர்றது இருக்கு இல்லையா, அதெல்லாம் திரட்டுறதுல பெரிய தேக்கம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற புள்ளி விவரங்கள்லாம் புதுசு புதுசாக வந்துக்கிட்டு இருக்குது.
நிதியே இல்லை அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கு.
இதை ஒட்டி தான் வந்து நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் மிக தீவிரமாக போராடிக்கிட்டு இருக்காங்க. இதில் முக்கியமாக என்னென்னா மாநில உரிமை சார்ந்த விஷயம். அப்போ மாநிலங்கள் இது இது தொடர்பான குரல் கொடுக்கும் பொழுது இங்கே ஒரு முக்கியமான கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய anbumani ramadoss என்ன சொல்கிறாரு, எங்களுக்கு இருபத்தஞ்சி எம்பி ஜெயிச்சு கொடுத்துருந்தா நாங்கள் கேட்போங்கிறாரு. அதாவது இது என்ன சொல்கிறது, நாச்சியப்பன் பாத்திரக்கடையில் வந்து கேட்போங்கிற மாதிரி இப்படி சொல்கிறாரு.
கப்பு வாங்குறது.
இது ஜெயிக்கணும், மக்கள் ஆதரவு இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களை
அது தனி வாய்ஸ்ன்னு நினைச்சு சத்தமா பேசிட்டாரு.
பேசிட்டாருங்கிறது தான். இதில் அவர் வேற ரொம்ப புலங்காகிதம் அடைகிறார். அதை சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா புலங்காகிதம் அடைகிறாரு. அப்படி அது வந்து ஒரு உரிமை சார்ந்த விஷயம். தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுது, நீங்கள் மக்களுக்காக நிற்கிறீங்க பேசுகிறீங்க அப்படின்னா
அந்த ஏற்கனவே நீட் விவகாரத்திலையும் இருக்கிற தான் நீட்டை எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு மோடி கூட கைகோர்த்து நிற்கிறது.
ஆமாம்
இந்த மாதிரி தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டு நலனுக்கு எதிராகவே இருக்கிறதே ஒரு அஜெண்டாவா பாமக வச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
வச்சுருக்காங்க. இந்த இடத்துல மாநில உரிமை சார்ந்து அப்போ ஒருவேளை நீங்கள் இப்போ இங்கே வந்து ஓட்டு போடாதவங்களுக்கு வந்து இங்கே வந்து திமுகவுக்கு ஓட்டு போடாதவங்க மற்ற கட்சிக்காரங்களுக்கு வந்து எம்பி எம் எம்பிஸ் இல்லை, எம்எல்ஏஸ் இல்லை,
நாகர்கோயிலில் எம்எல்ஏ இல்லை அப்படின்னா அங்கே வந்து திமுக அவங்களுக்கு எதுவும் செய்யாது அப்படின்னா யாரோ ஒரு திமுக காரங்க பேசுனா அதுக்கு பாமக பாஜக தரப்புலேருந்து எப்படியான எதிர்வினையாற்றுவாங்கன்றது இருக்கு.
என்ன வினையாற்றுவாங்க அப்படிங்கிறது இருக்குல்ல. ஸோ அதனால் ஒட்டுமொத்த அளவில் நாடு, நாட்டினுடைய மக்கள் எல்லா மாநிலங்களும் சரிவிகிதமாக வந்து நிதி பகிர்ந்து கொடுக்கறது, தேவைக்கேற்ற மாதிரி பகிர்ந்து கொடுக்குறது, திட்டங்களுக்கு உருவாக்குறதுங்கிறது தான் சரியான நடைமுறையாக இருக்கும்.
சரியா இருக்கு. ஆனா இது இது ராகுல் காந்தி சொன்னது மாதிரி இது வந்து பாஜக ஆட்சியை பாதுகாக்கிற பட்ஜெட் அப்படிங்கிறதுக்கான ஒப்புதல் வாக்கு மூலமா anbumaniயோட ஸ்டேட்மெண்ட் இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியும்.
இருக்குது, உண்மைதான். நம்ம அதுதான் இது அடுத்தடுத்து இன்னும் பொருளாதார புள்ளி விவரங்கள் வரும்பொழுது தொடர்ச்சியாக பேசுவோம்.
அதில் வந்து இருக்கு. இதுல வந்து இப்போ முக்கியமா வந்து வீட்டு வாடகை, இப்போ வாடகை கட்டுறவங்க சரி வாங்குறவங்க வந்து எப்படி அதை கணக்கு காட்டுவாங்கன்னா வணிக ரீதியாக கணக்கு காட்டுறது தான் ஒரு வாடிக்கை வச்சிருப்பாங்க.
ம்
ஏன்னா வீட்டுக்கான தேய்மானம் செலவு அதெல்லாம் அதில் வந்து கழிவு வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் இப்போ நிர்மலா என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த பட்ஜெட்டில் வந்து அதெல்லாம் வணிக வணிகத்தில் நீங்கள் கணக்கு காட்ட முடியாது, அதை வந்து உங்கள் சொத்துலேருந்து வர வருமானம் தான் கணக்கு காட்ட முடியும் அப்படிங்கிறத மாற்றிருக்காங்க.
அதாவது மூலதன ஆதாய வரி அப்படிங்கிற மாதிரி அந்த வரியை போட்டிருக்கிறாங்க. குறிப்பாக என்னென்னா இப்போ இந்த பணவீக்கம்னு சொல்லுவாங்க, பணவீக்கத்துக்கு கழிச்சுக்கிட்டு பாக்கி உள்ள ஆதாயத்துக்கு தான் வந்து வரி கட்டுறது அப்படின்னு இது நாள் வரை இருந்த நடைமுறை. இப்போ என்னென்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வந்து ஒரு இடத்த வாங்கி போட்டிருக்கிறீங்க, அது திரும்ப விற்கும் பொழுது ஒரு அஞ்சு லட்சம் விற்குதுன்னா அந்த மூணு லட்சம் இருக்குல்ல, அந்த மூணு லட்சத்துக்கும் நீங்கள் வரி கட்டணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர்றாங்க. இதுக்கு முன்னாடி என்னென்னா வருஷத்துக்கு எட்டு பர்சன்ட் பணவீக்கம் இருக்கும். அதாவது நம்மளுடைய பணத்தினோட மதிப்பு எந்த அளவுக்கு சரியுதோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கட்டலாம் அப்படிங்கிறது இருக்கும்.
ஆமா,
இந்த மூலதன ஆதாய வரிங்கிறது அதிகரிச்சிருக்காங்க. முழுக்க முழுக்க இந்த பட்ஜெட்டில் என்னென்னா ஒட்டுமொத்தமாகவே தனிநபர்கள்ட்டேருந்து வரக்கூடிய வரி இருக்குல்ல, அந்த வரி வருவாய் அதிகரிச்சிருக்கு.
யார் கையிலையும் நாட்டு மக்கள் கையில் பணம்னு ஒன்று இருக்கக்கூடாது,
நீங்கள் அதில் கார்ப்பரேட் வரிகளை விட, அந்த இந்தியாவில் இருக்கிற கார்ப்பரேட் வரிகளை விட தனிநபர்கள் வரி அதிகரிச்சிருக்குங்கிறது தான் விஷயம்.
வருமானம் அதிகமாக இருக்கிறது,
வரி இப்போ உங்கள்கிட்டேருந்து நம்ம அந்த வருமானம் வரி கட்டுறோம்ல, இது இதுலேருந்து இது இல்லாமல் அடுத்தது நம்ம அந்த கேபிட்டல் கெயின் டேக்ஸு, நீங்கள் வந்து வாங்குகிற சம்பளத்தை நீங்கள் ஒரு நிலத்துல போடுவீங்க, இந்த சம்பளத்துக்கு நீங்கள் வந்து ஏற்கனவே டேக்ஸ் கட்டியிருப்பீங்க, டேக்ஸ் கட்டிட்டு தான் ஒரு இடத்த பொருளை வாங்குறீங்க, அதுலேருந்து கிடைக்கக்கூடிய ஆதாயத்துக்கும் திரும்ப வரி கட்டணுங்கிறது இருக்குல்ல.
திரும்ப வரி
எந்த இடத்துல இருந்தும் உங்கள் பாக்கெட்டுக்கு பணம் போகக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்க நோக்கம்.
பணம் இருக்கக்கூடாது. அதில் வந்து நிர்மலா ரொம்ப தெளிவா இருக்காங்க அப்படிங்கிறத இந்த பட்ஜெட் காட்டுது.
அதில் இன்னும் முக்கியமான விஷயம், அந்த வெளிநாட்டு முதலீடு வந்து குறையுது அப்படின்னு சொல்கிறோம்ல, உள்நாட்டு முதலீடுகளை ஊக்குவிப்போம் அப்படிங்கிற பெயரில் திரும்ப திரும்ப அதானிக்கும் அம்பானிக்கும் இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு வரிச்சலுகைகள் கொடுக்குறதில்ல, கார்பரேட் வரி சலுகைகள் கொடுக்குறது, அவங்க முதலீடை ஊக்குவிக்குதுங்கிற பேரில் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு நாளும் அவங்க வந்து இங்கே வந்து புதிய முதலீடுகளை ஊக்குவித்து புதிய வேலைவாய்ப்புகளை உருக்குனதாக வந்து பெருசாக கிடையாது. அவங்களுடைய நிதிநிலை, அவங்களுடைய லாபத்தை மட்டும்தான் பார்ப்பாங்களே,
குறிப்பா அதானி வந்து பெரும்பாலான முதலீடுகள் மொ- மொரிசியஸ் பக்கமோ இல்லைங்களா அந்த பக்கமோ கொண்டு போய் அங்க ஒரு செல் கம்பெனியை வச்சு தான் அதை கணக்கு காட்டுறாரு அப்படிங்கிறது தான் அவருக்கு மேல இருக்கிற நீண்ட கால குற்றச்சாட்டு.
அப்படி தான் போகுது பண்ணுறாங்கங்கிறது தான்.
அதையெல்லாம் சரி செஞ்சு அவர்களுக்கு வரி விதிக்கிறதை விட்டுட்டு நாட்டு மக்களுடைய கூலி வேலைக்கு போற மக்கள் இருந்து சாதாரணமா ஒரு மாச சம்பளம் வாங்குறவங்களோட பாக்கெட்ல இருந்தே திரும்ப திரும்ப பணத்தை எடுக்கிறது அப்படிங்கிறதே ஒரு பொருளாதார கொள்கையா பாஜக மாத்தி இருக்கு அப்படிங்கிறது
நிச்சயமாக இந்த வரி விதிப்பு முறை வந்து நியாயமானது கிடையாதுன்னு எல்லாரும் விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து அதனுடைய புள்ளி விவரங்கள் என்னங்கிறத அடுத்தடுத்த நாட்களில் அலசலாம் அப்படிங்கிறது.
கண்டிப்பா பேசுவோம்.
விடுதலை சிறுத்தைகளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் அவர்கள் வந்து ஒரு முக்கியமான பிரச்சனையை அவருடைய முகநூல் பதிவில் வந்து பதிவு செஞ்சுருக்காரு. சமூக வலைதளங்களில், ஃபேஸ்புக்கில், மற்ற வாட்ஸ்அப்பில் எல்லாமே அதை பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன்.
நிச்சயமா அது கவனிப்பு உள்ளாக்கி இருக்கு.
ஆமாம், அது என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு அரசு உயர் பதவிகளில் இருக்கக்கூடிய பட்டியலின சமூக அதிகாரிகள் வந்து பதவி இறக்கம் செய்யப்படுறாங்க. அதாவது ரோஸ்டர் முறைன்னு இதுக்கு முன்னாடி ஒன்று கடைபிடிச்சிட்டு இருப்பாங்களா, அந்த ரோஸ்டர் முறைக்கு எதிராக, அதாவது பதவி உயர்வில் வந்து ரோஸ்டர் முறையை கடைபிடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அந்த ரோஸ்டர் முறைக்கு எதிராக வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கு போட்டிருக்கார் ஒருத்தர். அந்த வழக்கில் வந்து வந்த தீர்ப்பு என்னென்னா, இந்த ரோஸ்டர் முறையை கடைபிடிக்கக்கூடாது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதனால் என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கு நெருக்கமான பட்டியலின உயர் அதிகாரிகள் வந்து பதவியிறக்கம் செய்யப்பட்டு அதுக்கு அடுத்த படிநிலைக்கு கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. இதை வந்து தமிழ்நாடு அரசு வந்து கவனம் செலுத்தணும்.
கவனிக்கணும்.
சிறப்பு திட்டங்கள் மூலம் வந்து சிறப்பு சட்டம் மூலம் வந்து இந்த திரும்ப பழைய ரோஸ்டர் முறையை கடைபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காரு. அது குறிப்பாக வந்து அந்த ஒருவர்னு சொல்கிறாங்கள, அந்த வழக்குப்பட்ட ஒருவருங்கிறாங்கல்ல, அது யாராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அந்த அந்த ஒருவர் ஈயம் பூசுன மாதிரியும் பூசாத மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி காவி பூசுனது பூசாது அப்படி ஒருத்தர் தான்.
கண்டிப்பாக, நிச்சயமாக. அது தமிழ்நாடு அரசு ஏற்கனவே வந்து நம்ம திமுகவுடைய பாலிசியும் சரி, திராவிட கிருஷ்ண சிந்தனைகளும் சரி, இங்கே வந்து ஒடுக்கப்பட்டவர்கள், பட்டியலின மக்கள், ரொம்ப மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களாக இருந்தால் அவங்கள அப்லிஃப்ட் பண்ணுறது, அவங்க உயர் பொறுப்புகளுக்கு முன்னுரிமை கொடுக்கறது, கல்வி, வேலைவாய்ப்பு, இடஒதுக்கீடு எல்லாமே அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
நிச்சயமா திமுக அரசு இப்போ ஆட்சிக்கு அமைஞ்ச பிறகு கூட முக்கிய பொறுப்புகள் தலைமைச் செயலகம், காவல்துறை இந்த மாதிரியான உயர் பொறுப்புகள்ல பட்டியல் சமூகத்தினர் அதிகமா மேல எடுத்தது பார்க்க முடிஞ்சது.
இப்போ வந்து பதவி உயர்வுலையும் ம் ம் ஆமாம், நம்ம என்ன சமூக நீதி கொள்கையினால கீழேருந்து மேலே கொண்டு வர்றதுன்னு இருக்குல்ல, அந்த வேலையை அரசு செஞ்சுக்கிட்டு இருக்குது.
ம்.
நீங்கள் இந்த இந்த விவகாரத்துலையும் வந்து ஏற்கனவே இருக்கிற ஒரு ரோஸ்டர் முறை அதை கடைபிடிக்கணும்னு அவர் ஒரு வலியுறுத்தியிருக்காரு. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, அது அப்படி நடக்குதா அப்படிங்கிறத பொறுத்து வந்து அடுத்தடுத்து ஆராயப்பட வேண்டியது ஒன்று.
நிச்சயமா ஆராயப்பட வேண்டிய ஒன்றுதான்.
அரசாங்கம் அரசு இந்த விஷயத்தில் கவனம் செலுத்துங்கிற நம்பிக்கையும் நமக்கு இருக்குது. ஒருவேளை அவர் ஒரு பிரச்சனை எழுப்பி எழுப்பியிருக்கிறாரு, அது ஒரு மாதிரி அதனுடைய தீவிரத்தன்மை உணர்ந்து அரசு செய்யும்னு நம்பலாம்.
கண்டிப்பா நிச்சயம் இருக்கு. நிச்சயமா
நம்ம வந்து நிகழ்ச்சியோட இறுதிக்கு வந்துட்டோம். இன்றைக்கி புதிய விஷயங்களை பேசியிருக்கிறோம் அப்படின்னு நம்பலாம்.
நிச்சயமா.
நீங்கள் உங்களுக்குமே வந்து இது நம்ம வழக்கமாக சூனா பண்ணிகிட்டு இருப்பார், இது உங்களுக்கு ஒரு புதிய அனுபவமாக இருக்கும்.
இன்னைக்கு
ஸோ நம்ம களத்தில் இறங்கிட்டோம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பேசின விஷயங்கள். கண்டிப்பாக ஒரு நம்ம மக்கள் நலன் சார்ந்த அரசியல் விஷயங்களை பேசியிருக்கோம் அப்படிங்கிறது தான். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். இந்த நிகழ்ச்சியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறந்துடாமல்.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அதோடைய தொடர்பில் இருப்போம். நான் நீரை மகேந்திரன்.
நான் பிரகாஷ்.